ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 83வது பாட்டு பார்க்க போறோம். ஆயதற்கு உரியன கலப்பை யாவையும் ஏயெனக் கொணர்ந்தனர் நிருபர்க்கு ஏந்தலும் தூய நல் புனல் படி ஸ்ருதி நூல் முறை சாய்வு அறத் திருத்திய சாலை புக்கணன். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆயதற்கு உரியன கலப்பை யாவையும், அந்த வேள்விக்கு உரியனவாகிய பொருள்கள் எல்லாவற்றையும் ஏ எனக் கொணர்ந்தனர், ஏ என்னும் அளவிலே பணியாட்கள் கொண்டு வந்து சேர்த்தனர். நிருபருக்கு ஏந்தலும் மன்னர் மன்னனாகிய தசரத சக்கரவர்த்தியும் தூய நல் புனல் படியி தூய நல் நீரிலே நீராடி ஸ்ருதி நூல் முறை சாய்வரத் திருத்தி வேத நூல் முறைப்படி குறைவின்றி அமைக்கப்பட்ட சாலை புக்கணன் வேள்விக்கென்று அமைக்கப்பட்ட வேள்வி சாலையை அடைந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆயதற்கு உரியன அப்படின்னு வர்ற இடத்துல ஆயதற்கு அப்படின்னா ஆய கூட்டல் அதற்கு அகரம் தொக்கி வந்திருக்கு. இது வந்து என்னன்னா மேலே நம்ம முந்தின பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது வன்திரள் மைந்தரை அழிக்கும் மாமகம் இன்று நீ இயற்றுதற்கு எழுக ஈண்டு என்றான் அப்படின்னு. அந்த மாமகம் மிகப்பெரிய வேள்வியை நடத்துவதற்காக அப்படிங்கிறதுனால ஆயதற்கு உரிய அப்படின்னு வருது. உரியன கலப்பை யாவையும், இந்த இடத்துல கலப்பை அப்படிங்கிறது நமக்கு பொதுவா தெரிஞ்ச உழுவதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவியான கலப்பையை தெரியும். இதை தவிர இது யாகங்களை நடத்துவதற்கான உறுப்புகள், யாகத்துக்கு தேவையான பொருள்கள், அதுவும் கலப்பைங்கிற பொருள் இருக்கு. இதை தவிர களம் கூட்டல் பை, பொதுவாகவே இசை கருவிகளை வாத்தியங்களை வைக்கிறதுக்கான ஒரு பையையும் கலப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் ஔவையார் இது அதியமான் நெடுமான் அஞ்சியிடம் எப்பேற்பட்ட அரசாட்சி அப்படின்னு சொல்ற இடத்துல புறநானூற்று பாடல் 206வது பாடல்ல அந்த பாட்டுல இருந்து ஒரு 4 வரி படிக்கிறேன் கேளுங்க. அறிவும் புகழும் உடையவர் மாய்ந்தன வருந்தலை உலகம் அன்றே, அதனால் காவினும் கலனே சுருக்கினம் கலப்பை மரங்கொல் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோரே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருப்பாங்க ஔவையார்னா, அதாவது அறிவும் புகழும் உடையவங்க வந்து உலகத்துல இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறே கிடையாது. ஏன்னா ஒரு எப்படி வந்து ஒரு ஒரு எப்படி மரம் வெட்டுவது, மரம் இது தச்சன் கிட்டேருந்து ஒரு தொழில் கற்ற சிறார் கோடாலி எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போனான்னா காட்டுல எந்த திசை போனாலும் அவனுக்கு அந்த திசையில சோறு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் அங்க வந்த புலவர்கள் எல்லோரும் காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, அவர்கள் கொண்டு வந்த பொருட்கள், அது அந்த இசை கருவிகள் கொண்டு வந்த பொருள்களை கலப்பை அந்த பையில வைத்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இங்கே ஆயதற்கு உரியன கலப்பை யாவையும்னா எல்லா பொருள்களையும் எப்படி கொண்டு வந்தாங்க, ஏ என கொணர்ந்தனர் அப்படின்னு. ஏ என்னும் அளவில ஏய் அப்படின்னு சொன்னோன்னா இப்ப எப்படி வந்து எள்ளுன்னா எண்ணெயா இருக்காங்க, பஞ்சுனா இது பருத்தினா பஞ்சா இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இங்க ஏ என கொணர்ந்தனர்னா அப்படி சொன்னோடனே கொண்டு வந்தாங்க. யார் கொண்டு வந்தாங்க? பணியாட்கள். ஆனா இங்க பணியாட்கள்னு இந்த பாட்டுல எங்கேயுமே இல்லை. இது வந்து தோன்றா எழுவாய் அப்படின்னு தமிழ் இலக்கணத்துல ஒண்ணு இருக்கு. என்னன்னா பொதுவாவே ஒரு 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 வாக்கியம் அமைக்கணும்னா அதுல எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை இருக்கணும். இப்ப பொன்முடி அறம் செய்தான் அப்படின்னா பொன்முடி எழுவாய், அறம்ங்கிறது செயப்படு பொருள், செய்தான் அப்படிங்கிற செயல் வந்து பயனிலை. அதையே வந்து செயப்படு பொருள் முதல்லையும் எழுவாய் அப்புறமாவும் அப்படியும் சொல்லலாம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் அப்படின்னா இங்க திருக்குறள் அப்படிங்கிறது செயப்படு பொருள், திருவள்ளுவர்ங்கிறது எழுவாய், இயற்றியவர் அப்படிங்கிறது பயனிலை. இந்த மாதிரி பிறழ்ந்து சொல்லலாம். இது பொதுவாகவே என்ன சொல்றது, எல்லா மொழிகள், தமிழ்னு மட்டும் இல்ல, எல்லா மொழிகளிலும் பாரத தேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாத்துலயுமே அந்த எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் எல்லாத்தையுமே வந்து எப்படி வேணா மாத்தி சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு ராமன் பொதுவாகவே எப்படி வரும்னா எழுவாய் தான் முதல்ல வரும். ராமன் பாலை குடித்தான் அப்படிங்கிறத பாலை ராமன் குடித்தான், ராமன் குடித்தது பால், பாலை குடித்தான் ராமன், குடித்தான் பாலை ராமன், குடித்தான் ராமன் பாலை, இப்படி எப்படி வேணா சொல்லலாம். பொதுவா இந்த இது பயனிலையை வந்து முதல்ல போட்டு சொல்றது வந்து இலக்கியத்துலதான் அப்படி பயன்படுத்துவாங்க. இப்ப உதாரணத்துக்கு கண்டேன் செய்தே கண்களால் அப்படின்னு சொல்லுவார்ல அனுமார், அந்த மாதிரி குடித்தான் ராமன் பாலைன்னு கூட சொல்லலாம். சம்ஸ்கிருதத்திலயும் அப்படிதான், எல்லா தேசிய மொழிகள் நம்ம பாரத தேசத்துல இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாத்துலயுமே இந்த பாங்கு இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல அப்படி கிடையாது. இப்போ எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும், அதனால இங்கிலீஷை வச்சு சொல்றேன். பிற மொழிகள்ல இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம், எனக்கு அதை பத்தி தெரியல. ஆனா பொதுவா இங்கிலீஷ்ல இந்த மாதிரி இருக்கிற சென்டென்ஸ் வந்து அவங்க வந்து சென்டென்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, சென்டென்ஸ் ஃபிராக்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாதி தான். இப்ப do this don't be silly அப்படின்னா அந்த இடத்துல யாரை சொல்றாங்க? நம்மள தானே சொல்றாங்க. You don't be சில்லிங்கிறதுல யூவை காணோம், don't be சில்லின்னு மட்டும் தானே வருது. அந்த மாதிரி. ஆனா அவங்க அதை வந்து ஒரு சென்டென்ஸா சொல்ல மாட்டாங்க, அது வந்து ஒரு சென்டென்ஸ் ஃபிராக்மெண்ட் தான். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம இப்ப பாக்குற பாட்டுல யாரை பத்தி சொல்றாங்க? ஏ என கொணர்ந்தனர்னா யார் கொண்டு வந்தா? பணியாட்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த இடத்துல பணியாட்கள்னு இல்ல. அந்த மாதிரி எழுவாய் இல்லாமல் இருப்பது தோன்றா எழுவாய் வகையான வாக்கியங்கள். யாருடைய கட்டளையின் பேரில் வருது அப்படின்னா நிருபருக்கு ஏந்தலும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே 258வது பாட்டுல பார்த்திருக்கோம். அதாவது நின்னை உலகினில் நிருபர் நேர்வரோ அப்படிங்கிற பாட்டுல நிருபமா அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன்ல. உபமான உவமை சொல்லக்கூடிய வகையில் அமைந்துள்ளது, நிருபமான உவமை அற்றது, உனக்கு ஒப்புமையே சொல்ல முடியாத, நீ ஈடு இணை இல்லாத, நிகர் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த இடத்துலயும் நிருபருக்கு ஏந்தலும் அப்படின்னு, ஏந்தல் அப்படின்னா ஒரு அரசனை குறிக்கும். அதாவது நிறைய அர்த்தம் இருக்கு. ஒரு இது பிக்ஷை எடுப்பவன், அல்லது ஒரு ஏரி, உயர்ச்சி, பெருமை, அரசன், கிராமம், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல ஏந்தல் அப்படிங்கிறது அரசனை குறிக்கும். நிருபருக்கு ஏந்தலும்னா ஈடு இணை இல்லாத மன்னருக்கு மன்னனாகிய தசரதன் அப்படின்னு அர்த்தம். இதுல தூய நல் புனல் படி அப்படின்னா தூய நல் நீரிலே நீராடி, அதாவது படிந்து அப்படிங்கிற சொல் தான் படி அப்படின்னு வந்திருக்கு. அது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அளபெடை, அதாவது அளபெடுத்து வருவது, மாத்திரை, ஒரு மாத்திரையை ஒலித்து கூட்டுவது அது அளபெடை. அது வந்து செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்லாம் இருக்கு. அதுவே எழுத்தை வச்சு பிரிச்சு சொல்லணும்னா உயிர் அளபெடை, ஒற்றல் அளபெடை அப்படின்னு. இதுல இயற்கை அளபெடைனா எப்படி டெர்மினாலஜி அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கு நம்ம தமிழ் சொல் வந்து குழுவுக்குறி தான். அதுல குழுவு, ஒரு குழுவுக்கு மட்டும் புரியக்கூடிய சொல், அதனாலதான் டெர்மினாலஜின்னு சொல்றோம். இப்ப மவுஸ் அப்படின்னு சொன்னா நமக்கு பொதுவா தெரியிற மவுஸ் வந்து எலி தானே. ஆனா கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க அந்த டெர்மினாலஜில மவுஸுங்கிறது வேற. அந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு குழுவுக்கு மட்டும் அந்த குறியீடு புரியும், அதனால அதுக்கு பேர் குழுவுக்குறி. அந்த குழுவுக்குறியில குழுவு அப்படிங்கிற சொல் குழு அப்படின்னு வருது, ஒரு அளபெடை எடுத்து வருது இல்ல, அது இயற்கையாகவே அமைந்த அளபெடை, அதனால அது இயற்கை அளபெடை. இதை தவிர சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு பெயர் சொல், அது வந்து அளபெடுத்து பெயரெச்சமாக வந்துச்சுன்னா அது வந்து சொல்லிசை அளபெடை. இப்ப உதாரணத்துக்கு நசை அப்படின்னா விருப்பம்னு அர்த்தம், நசையி அப்படின்னா விரும்பி அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் இந்த பாட்டுல தூய நல் புனல் படி அப்படின்னா படிந்து அப்படின்னு அர்த்தம், அதாவது நீராடி அப்படின்னு. இதை தவிர இன்னிசை அளபெடையும் இருக்கு. திருக்குறள்ல வான் சிறப்புங்கிற அதிகாரத்துல கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படிங்கிறதுல கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்னு வருது இல்ல. அதே மாதிரி இது அழுக்காராமைங்கிற அதிகாரத்துல கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும் அப்படின்னு. இது வந்து இன்னிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடைனா செய்யுள் அந்த யாப்பு இலக்கண மரபு மீறாம இருக்கிறதுக்கு இப்ப நிறையசை, நேரசை, அந்த அசை நேர் நிறை அப்படின்னு வரணும், நிறை நேர்னு வரணும்னா அது வருவதற்காக அளபெடுத்து செய்யுளை ரொப்புவதற்காக வர்றது வந்து செய்யுளிசை அளபெடை. இப்ப இது வாழ்க்கை துணை நிலம் அப்படிங்கிற அதிகாரத்துல தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படிங்கிறது தொழாள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக தொழாள் அப்படின்னு வருது இல்ல, அதெல்லாம் செய்யுளிசை.
நம்ம இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அளபெடுத்து சொல்லும் பொழுது நெடில் எழுத்து தனியாகவும் அதை ஒட்டி வர்ற குறில் எழுத்து தனியாகவும் சொல்லக்கூடாது. இப்ப கெடுப்பதுவும் அப்படின்னு சொன்னா கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்னு பிரிச்சுலாம் சொல்லக்கூடாது. கெடுப்பதுவும் அப்படி சொல்லும் பொழுது அளவை கூட்டி சொல்லணுமே ஒழிய எழுத்தை பிரிச்சு சொல்லக்கூடாது. அதுதான் முக்கியம். இப்ப நம்ம இதுல சிவபுராணத்துல ஆரம்பிக்கும் போதே என்ன சொல்றாங்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அதுல நமச்சிவாய வாழ்க வா அ எழுக அளபெடுத்து தான் வருது. அப்ப வாழ்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அதை நீட்டிச்சு சொல்லணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த மாதிரி தூய நல் இந்த படி அப்படிங்கிறது நம்ம நீராடி அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி இங்க படி அப்படின்னா நீராடி ஸ்ருதி நூல் முறை, வேத நூல் முறைப்படி சாய்வர திருத்திய சாலை, அவர் வந்து வேத சாலைக்குள்ள நுழையிறார் அப்படின்னு சொல்றாரு. சாய்வர திருத்திய சாலை புக்கணன் அப்படின்னு வர்ற இடத்துல சாய்தல் அப்படிங்கிறது சுருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அதனால எந்தவித ஒரு குறையும் குறைபாடும் இல்லாமல் அவன் வேதசாலையை சென்றடைந்தான் அப்படின்னு. இப்ப நம்ம இதை கொண்டு கூட்டி படிக்கணும்னா எல்லாத்தையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் மன்னன் நீராடி வேதசாலையை அடைந்தான் அப்படின்னு இப்ப நம்ம அர்த்தம் பண்ணணும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆயதற்கு உரியன கலப்பை யாவையும் ஏயெனக் கொணர்ந்தனர் நிருபர்க்கு ஏந்தலும் தூய நல் புனல் படி ஸ்ருதி நூல் முறை சாய்வு அறத் திருத்திய சாலை புக்கணன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.